அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ் இலக்கிய மன்ற திருவிழாவிற்கு வந்திருக்கும் தலைமை ஆசிரியர், ஆசிரியர் மற்றும் என் தோழன் தோழி அனைவரையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமிதம் கொள்கிறோம். இன்று கூட்டத்தின் தலைப்பு நான் விரும்பும் தேசிய தலைவர். நாம் அனைவரும் கேட்டு ரசிப்போமா? நன்றி.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸை பற்றி பேச போகிறேன். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் ஆவார். நேதாஜி அவர்கள் 1897ஆம் ஆண்டு ஒரிசா மாவட்டத்தில் உள்ள கட்டக் என்ற இடத்தில் பிறந்தார். இந்தியாவில் இராணுவ படையை முதலில் உருவாக்கினார். காந்தியை தேசத்தந்தை என்று முதலில் அழைத்தவர் இவர்தான். நன்றி.
அன்பார்ந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நான் இன்று ஒரு மாபெரும் தலைவரை பற்றி பேசப் போகிறேன். அவர் வேறு யாரும் அல்ல, அறிஞர் அண்ணா என்று அனைவராலும் போற்றப்படும் பேரறிஞர் கானா அண்ணாதுரை அவர்கள். இவர் 1909ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் பிறந்தார். இவரது முழு பெயர் காஞ்சிபுரம் நடராசன் அண்ணாதுரை ஆகும். அண்ணா ஒரு சிறந்த பேச்சாளர், எழுத்தாளர் மற்றும் சிறந்த அரசியல்வாதியாகவும் திகழ்ந்தார். அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர்களில் ஒருவராகவும் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சராகவும் பணியாற்றினார். அண்ணாவின் பேச்சும் எழுத்தும் தமிழ்நாட்டு மக்களை பெரிதும் கவர்ந்தது. அவர் எப்போதும் மக்களின் நலனுக்காக பாடுபட்டார். இவரது கொள்கை கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு ஆகும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் குஞ்சன் கவர்பி. காமராசர் கிபி 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 18ஆம் நாள் பிறந்தார். தந்தை குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவர். ஏழை எளியவர்களுக்கு படிப்பறிவை தந்தவர். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பிரணீதா. கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படும் திருப்பூர் குமரன் செப்டம்பர் 4ஆம் நாள் 1904ஆம் வருடம் பிறந்தார். இந்திய சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்ற ஒரு புரட்சியாளர் மற்றும் போராட்ட வீரர் ஆவார். அவர் தனது மரணத்தின் போதும் மூவர்ண கொடியை பிடித்திருந்தார். அதனால் அவர் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படுகிறோம். நன்றி.
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பெயர் தனுஸ்ரீ. நான் இன்று விடுதலை போராட்ட வீரர் மற்றும் புரட்சியாளர் பகத்சிங் பற்றி பேச போகிறேன். இவர் 1907ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி பஞ்சாப் மாநிலத்தில் பிறந்தார். இவர் சிறு வயதில் இருந்தே நாட்டுப்பற்று செய்தவராக இருந்தவர்.
அனைவருக்கும் காலை வணக்கம். காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் 1903ஆம் ஆண்டு ஜூலை 15ஆம் தேதி விருதுநகரில் பிறந்தார். ஏழை குடும்பத்தில் பிறந்த காமராஜர் வறுமையில் ஆறாம் வகுப்பு வரையே பள்ளியில் படித்தார். சுதந்திர போராட்டங்களில் கலந்து கொண்டு நாடு விடுதலைக்காக சிறை சென்றார். மக்கள் பணி செய்ய விரும்பியவர் காமராஜர். 1954ஆம் ஆண்டு ஏப்ரல் 13ஆம் தேதி தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஆனார். நன்றி.
பாரதியார் தமிழகத்தில் பிறந்து உலக அளவில் போற்றப்படுபவர் மகாகவி பாரதியார் ஆவார். இந்திய நாட்டின் விடுதலைக்கான உணர்வை மக்களிடம் தன் பாட்டுகளின் மூலம் தூண்டியவர். சுப்பிரமணிய பாரதியார் நெல்லை மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் கிபி 1882ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 11ஆம் தேதி பிறந்தார். இவரது தந்தை சின்னசுவாமி ஐயர், தாயார் லக்குமி அம்மையார். பாரதிக்கு பெற்றோரிட்ட பெயர் சுப்பையா.
நன்றி. அவர்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள எட்டயபுரத்தில் டிசம்பர் 11 12 1882 ஆம் ஆண்டில் பிறந்தார். இவரது தந்தை பெயர் சின்னசாமி ஐயர், தாயார் பெயர் லட்சுமி அம்மாள். Thank you.
அனைவருக்கும் வணக்கம். காமராஜர் வரிகள். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். காமராஜர் பண்ணர்கள் குமாரசாமி மற்றும் சிவகாமி அம்மையார். காமராஜர் அவர்கள் 1954ஆம் ஆண்டு முதலமைச்சராக வந்தார் தமிழ்நாட்டில்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் விரும்பும் தேசிய தலைவர் காந்தி அவர்கள். நான் காந்தியை பற்றி பேச போகிறேன். அவர் மிகவும் எளிமையானவர். அவர் ஆடம்பரத்தை விரும்ப மாட்டார். அகிம்சை முறையில் போராடி நம் நாட்டுக்கு சுதந்திரம் பெற்று தந்தார். அவர் தன் உயிரை தியாகம் செய்தவர்.
நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். நான் விரும்பும் தேசிய தலைவர் காமராஜர். கல்லணை கட்டினான் கரிகாலன், பல அணைகள் கட்டினார் காமராஜர். மயிலுக்கு போர்வை அளித்தான் பேகன், மக்களுக்கே வேர்வை சிந்தினார் காமராஜர்.
மரம் வளர்த்தார், குளம் வெட்டினார் அசோகர். ஆலை அமைத்தார், மின்சாரம் அளித்தார் காமராஜர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லோகிதா. நான் கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் நாள் பிறந்தார். காமராஜரின் தந்தை குமாரசுவாமி, தாயார் சிவகாமி அம்மையார் ஆவர். காமராஜர் விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்தார். இவரது ஆட்சியில் மூடியிருந்த 6000 பள்ளிகளை திறந்தார். மேலும் 17,000 பள்ளிகளை தமிழகம் முழுவதும் திறந்து வைத்தார். காமராஜர் இலவச கல்வி திட்டம், மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம் என பல திட்டங்களை தொடங்கி வைத்தார். காமராஜர் ஏழை பங்காளர். அதனால் அவரை மிகவும் பிடிக்கும். நன்றி.